கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மார்க்கு நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தொன்னாவது வசனம் வரைக்கும் சில காரியங்களை நம்ம பார்க்குறோம். என்ன காரியம் அப்படின்னு சொன்னால், இயேசுநாதர் படகுல ஏறி பிரயாணமாக போகும்போது சீசர்களும் கூட இருக்கிறாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் ஒன்று உண்டாகுது. உண்டான உடனே சீசர்கள் எல்லாரும் அப்படியே அழுகுறாங்க, பதறாங்க. ஐயோ மரணம் வரப்போகுது, பக்கத்தில் மரணமான மரணம் மாதிரி தெரியுதேங்கிற ஒரு பயம் ஒன்று உண்டாகுது. ஆனால் அந்த டயத்தில் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், சீசரெல்லாம் எழுப்புறாங்க. ஆண்டவரே, மடிஞ்சு போகிறவங்களுக்கு கவலை இல்லையா? சாக போகிறவங்களுக்கு கவலை இல்லையா? என்ன தான் நீங்கள் வந்து இப்படி கவலை இல்லாமல் படுத்து கிடக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அவங்கள எழுப்புறாங்க. எழுப்பும்போது எந்திரிச்சு பார்த்துட்டு ஒரு சத்தம் போடுறாரு. ஒரே ஒரு வார்த்தை தான், இறையாதே அமைதலாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம இதுலேருந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அருகில் இருக்கிறது நம்ம தெரியாமல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாள்தோறும் அவரை சும்மா இருக்க விட்டுட்டு அவரை தூங்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம அதிகமாக சந்திக்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் தேவனாய கர்த்தர் நம்மளோட எப்பவும் இருக்கிறத வந்து நம்ம தெரிஞ்சிருந்து புயலோ பிரச்சனையோ நாசமோ மோசமோ எவ்வளோ வந்தாலும் அவரை பிடிச்சிக்கிறத விடாத அளவுக்கு, அவரை தூங்க விடாத அளவுக்கு நம்ம இருக்கணும். அப்படி நம்ம வந்து அவர் இருக்கிறத தெரியாமல் இருந்தோம்னு சொன்னால் பிரச்சனை வரத்தான் செய்யும். நம்ம எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தேவனாய கர்த்தரை நம்ம எப்பவும் நமக்குள்ளே பெற்றுக்கிற பரிசுத்தாவியானவரை தூங்க விடக்கூடாது, அமைதியாக இருக்க விடக்கூடாது. நம்ம எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கணும். அதனால தான் ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஜெபம் போது ஜெபம் பண்ணும்போது ஒரு மணி நேரமாவது விழித்திருக்கக்கூடாது. நீ ஒரு மணி நேரம் விழிச்சிருந்து ஜெபம் பண்ணினா விடியத்தேர எந்திக்கும் பொழுது சோதனை இல்லாமல் நீ எந்திப்ப அப்படின்னு சொல்கிறார். அப்போ செபிக்க போகும்போது கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவன் பக்கத்தில் இருப்பார். நீ தூங்கும் போதும் பக்கத்தில் இருப்பார், நீ இருக்கும்போதும் பக்கத்தில் இருப்பார், நீ என்ன செஞ்சாலும் உன் பக்கத்தில் இருப்பார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இயேசுநாதர்கிட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் அவரோட சிந்தனை இல்லாமல் இருக்கவே கூடாது. அதுக்கு தான் ஒரு வசனம் சொல்லப்படுது, முழு இருதயத்தோடும் முழு சிந்தையோடும் முழு பலத்தோடும் உன் தேவனாய முழு ஆத்மாவோடும் உன் தேவனாய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது. இதுலேருந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எப்பொழுதும் தேவ சிந்தனையோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். புயல் மாதிரி எந்த காரியம் வந்தாலும் அவரே அதை அதட்டிடுவார். நீ எழுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. தேவ சிந்தனை இருக்கிறவனுக்கு, தேவ சித்தத்தை செய்ய விரும்புகிறவனுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் அதை அகற்றி போட வல்லவராக இருக்கார். அதனால தான் அந்த காரியங்கள் அது எழுதப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா அந்த புயல் காற்று அனுமதிக்க மாட்டார். நீ புயல் காற்று வரும்பொழுது என்ன நினைவோடு இருக்கிற? நான் இருக்கிறேங்கிற சிந்தனையோடு இருக்கிறியா, இல்லை சாதாரணமாக இருக்கிறியா? நான் இருந்து உனக்கு புயல் வருது அப்படின்னு சொன்னால் நீ எவ்வளோ அசால்ட்டாக இருக்கிற அப்படிங்கிற ஒரு அடையாளம் தான் அது. கர்த்தராகிய இயேசுவை சும்மாவே இருக்க விடக்கூடாது. உன் இருதயத்துக்குள்ள பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவினை சும்மா இருக்கக்கூடாது. எப்பொழுதும் அவரோடு இசைந்து, அவரோடு ஆராதனை செய்து, அவரோடு செபித்து, வேத வாசித்து அவரோடு இடைப்பட்டு கொண்டால் உனக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கர்த்தர், வரப்போகிற பிரச்சனையும் கர்த்தர் எடுத்து போடுவாரே தவிர கர்த்தர் உன்னை சோதனையில் சிக்க வைக்க மாட்டார். கர்த்தர் உன்னை தாங்கி தப்புவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.